வாழ்க வளமுடன். ஜனவரி 7, 2024, மார்கழி 22. இன்று சர்வ ஏகாதசி. திருமாலிருஞ்சோலை திவ்யதேசம் ஸ்ரீ கள்ளழகர் பெருமாள் கோயிலாக போற்றப்படுகிறது. கடல் மட்டத்திலிருந்து 888 அடி உயரத்தில் அழகர்மலை என்று அழைக்கப்படும் மலையின் அடிவாரத்தில் 5000 ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் அமைந்துள்ளது. மூலவர் கள்ளழகர் அபய ஹஸ்தத்துடன் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். தாயார் கல்யாண சுந்தரவல்லி நாச்சியாராக அருள்பாலிக்கிறார். கோவில் காவல் தெய்வம் என்று சொல்லப்படும் கருப்பரால் பாதுகாக்கப்படுகிறது. பொதுவாக வைணவ ஆலயங்களில் வழங்கப்படாத விபூதி இத்தலத்தில் பக்தர்களுக்கு வழங்கப்படுவது இத்தலத்தின் சிறப்பு. இன்று திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் புறப்பாடு. ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் புறப்பாடு. திருப்பரங்குன்றம் ஸ்ரீஆண்டாள் புறப்பாடு.